சனி பகவான் வரும் நவம்பர் 28 முதல் மீன ராசியில் பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவான் மீன ராசியில் பெயர்ச்சி அடையும் போது எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், 12 ராசிகளுக்கும் சனி பகவான் தரும் மாற்றங்கள் என்ன, அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சனி பகவான் உங்கள் ராசியில் நவம்பர் 28 முதல் என்னென்ன மாற்றங்களை தரப்போகிறார், என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கடைசி வரைக்கும் பாருங்கள். சனி பகவான் வருகிற 28ஆம் தேதி, அதாவது நவம்பர் 28 முதல் பார்த்தீங்கன்னாக்கா மீனராசியில் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி பலரின் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். இதுவரை தடைப்பட்ட வேலைகள், நிதி பிரச்சனைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் அதனுடைய தாக்கம் எப்படி மாற்றங்கள் கொண்டு வரப்போகிறது என்றுதான் பார்க்கலாம். முதலில் பார்க்க போகிறது மேச ராசி. மேச ராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவானின் பெயர்ச்சி கலவையான பலன்களை தரும். சில தடைகள் இருந்தாலும் பழைய பணிகள் நிறைவு பெறும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். அடுத்தது ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இது சிறந்த காலமாகும். வருமானம் அதிகரிக்கும். பதவி உயர்வு வாய்ப்பு அதிகம். நிதி நிலை வலுப்பெறும். சேமிப்புகள் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மிதுனம் ராசி நேயர்களுக்கு வணிகம் மற்றும் தொழிலில் வளர்ச்சி காணப்படும். புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். விரும்பிய வேலைகளில் மாற்றம் அல்லது பதவி உயர்வு கிடைக்கக்கூடும். சொத்து முதலீடுகளில் நல்ல பலன் தரக்கூடிய காலமாக அமையப்போகிறது. அடுத்தது கடகம் ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து நிற்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியில் உள்ள வேலைகள் நிறைவேறும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கடக ராசிக்காரர்கள் ஆராய்ச்சி செய்வதிலும் கல்வித்துறையில் பணிபுரிபவர்களுக்கும் சிறப்பு பலன்களை உண்டாக்கும். அடுத்து சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சியால் பிரச்சனைகள் குறையலாம். உடல் நலத்தில் கவனம் மிகவும் தேவை. பணியிடத்தில் அழுத்தம் அதிகரிக்கும். குடும்ப பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பழைய சொத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். அடுத்தது கன்னி ராசி நேயர்களுக்கு கூட்டு தொழில் செய்வதன் மூலம் நல்ல லாபங்கள் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இருக்கும். துணையின் உடல் நலத்தில் மிகவும் கவனம் தேவை. புதிய வணிக ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வாய்ப்பு மிகவும் உள்ளது.
அடுத்து வரப்போகும் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சியால் சாதகமாக அமையும். பழைய கடன்கள் எல்லாம் தீரும். எதிரிகளை எளிதாக சமாளிக்க முடியும். புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்த ராசி விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு கல்வி மற்றும் குழந்தைகள் தொடர்பான வந்து கொண்டிருந்த சிக்கல் எல்லாம் குறையும். திடீர் நிதி ஆதாயங்கள் ஏற்படும். பழைய முதலீடுகள் லாபகரமாக இருக்க வாய்ப்பு உண்டு. காதல் வாழ்க்கையில் இனிமை கூடும். அடுத்த ராசி தனுசு ராசி நேயர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் அமைதி நிலவும். சொத்து மற்றும் வீடு தொடர்பான நன்மைகள் பெருகும். தாயாரின் உடல் நலம் மேம்படும். புதிய வாகனம் வாங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்த மகரம் ராசி நேயர்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். பணியில் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். சகோதரர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். பயணங்கள் நல்ல நன்மைகளை தரும். அடுத்தது கும்பம் ராசி நேயர்களுக்கு சனி சதியின் கடைசி கட்டம் முடிவடைகிறது. திடீர் நிதி ஆதாயங்கள் ஏற்படும். சிக்கிய பணம் திரும்ப கிடைக்கும். பேச்சின் மூலம் செல்வாக்கு உயரும். இதனால் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடைசியாக பார்க்க போகிறது மீனம் ராசி நேயர்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு பயிற்சி அடைகிறார். மன அழுத்தம் குறையும். நிதி மற்றும் சுகாதார விஷயங்களில் கவனம் மிகவும் தேவை. பெரிய முடிவுகள் எடுக்கும் முன் யோசித்து செயல்படுவது மிகவும் நல்லது. இந்த வீடியோவில் சனி பகவான் மீன ராசியில் நவம்பர் 28 முதல் பெயர்ச்சி அடைவதால் என்னென்ன பலன்கள் என்று நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.